ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பழனியில ஒரு சின்ன தள்ளுவண்டியில சரியான லைட்டு கூட இல்லாம தன்னோட வயசான காலத்திலையும் சொந்த காலில் நிக்கணும்ட்டு முப்பத்தெட்டு வருஷமா வடபாலகாரம் போட்டுட்டு இருக்காரு. இவரோட பால்பன் சாப்பிட்றதுக்குன்னே பழனியில செம்ம ஃபேன் பேஸ் இங்க இருக்கு. நாங்களும் அதை டேஸ்ட் பண்ண தாங்க வந்திருக்கோம். உங்களுக்கும் பால்பன் பிடிக்கும்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இவரை சப்போர்ட் பண்ணுங்க.
ஐயா, என்னென்ன இருக்குன்னு மட்டும் சொல்றீங்களா?
அரிசி போண்டா, பருப்பு வடை, உளுந்து வடை, பால் பண்ணு, பக்கடா போட போகிறேன்.
ஓகே. உங்க கடை ஃபேவரட்டே பால் பன் தான் சொல்றாங்க.
அப்படியா?
எத்தனை நாள், எவ்வளோ நாளாக வச்சுட்டு இருக்கீங்க?
முப்பத்தெட்டு வருஷம் ஆகுது.
முப்பத்தெட்டு வருஷமா வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
எத்தனை காசு வடையிலேருந்து இப்போ எவ்வளவு?
பத்து காசு வடை. இப்போ வந்து மூணு பத்து ரூபா, பத்து ரூபா கொடு.
மூணு பத்து ரூபாயா? ஹாய் சொல்லிடுங்க.
ஆமாங்க, போஸ்ட் ஆபீஸ் பக்கத்திலே இருக்கிற பொறிக்கடைக்கு முன்னாடி தாங்க இந்த ஐயா கடை வச்சிருக்காரு. நீங்க நைட்டு ஒரு எட்டு மணிக்கு போனீங்கன்னா சுட சுட உளுந்த வடை, பருப்பு வடை, அரிசி போண்டா, பக்கோடான்ட்டு எல்லாமே சூடா போட்டு கொடுப்பாரு. இந்த மாதிரி சின்ன கடைகளை வீடியோ எடுத்து அவங்கள சப்போர்ட் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா எங்க Twins Vlogs Palaniyanz சேனலை ஃபாலோ பண்ணிருங்க. நாங்க அவர்கிட்ட ஒரு பிளேட் வடை தாங்க கேட்டோம். அவரு அழகா வடையை வச்சு மேல கார சட்னிலாம் ஊத்தி கொடுத்தாரு. இந்த கிளைமேட்டுக்கு சூடா வடையை சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டா இருந்துச்சு. அதுவும் அவர் ஸ்மைலோட கொடுக்கறது இன்னுமே அல்டிமேட்டா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவர் பால் பண்ணி எடுக்கிற ஸ்டைலே செம்ம டெம்டாச்சுங்க. நல்ல ஜீரால முக்கி பத்தலைன்ட்டு எனக்கு ஜீராவை மேல ஒழுக ஒழுக ஊத்தியுமே கொடுத்தாரு. சில கடைகள் எல்லாம் பால் பண்ணல உள்ள இருக்கிற ஸ்டஃப் ரொம்பவே ஹார்டா இருக்கும். ஆனா இவர்கிட்ட ரொம்பவே சாஃப்டா இருந்துச்சு. டேஸ்ட் பண்றதுக்கு செம்ம ஸ்வீட்டா இருந்துச்சு. கண்டிப்பா இங்க வந்தீங்கன்னா வெறும் பதினஞ்சு ரூபாய்க்கு சேல் பண்ற இந்த பால் பண்ணை மஸ்ட் ட்ரைனே நான் சொல்லுவேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணிருங்க. இங்க ஆல்ரெடி நீங்க சாப்பிட்டுருந்தீங்கன்னா கமெண்ட்டை சொல்லிருங்க. பாய்.